Hello friends, welcome to jayacili media. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டாபிக் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம நம்மளாம் நிறையா வீட்டில் வந்து பல்லி வந்து இருக்கும். ஸோ பல்லி வந்து நான் தலையில் விழுந்தாலோ இல்லை கையில் காலில் எதில் விழுந்தாலோ ஸோ என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அந்த கேலண்டருக்கு பின்னாடி இருக்க இதில் வச்சு டீட்டெயில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளியர் பண்ண தான் நான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ பல்லி வந்து தலையில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ரைட் சைடில் லெஃப்ட் சைடு இல்லை சென்டர் எந்த சைடில் விழுந்தாலும் ஒரு கெட்ட சகுனத்துக்கான ஒரு அறிகுறி தான் வந்து பல்லி வந்து தலையில் விழுகிறதுக்கு காரணம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒரு மன நிம்மதி இல்லாமல் ஆகும். அப்புறம் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டம் வர்றதுக்கான ஒரு அறிகுறியாக தான் அந்த தலையில் விழுகிறதுக்கு அர்த்தம். அடுத்தது லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஸோ அந்த நீளமாக இருக்க முடி மேலே டக்குன்னு பல்லி விழுந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து நல்ல சகுனத்துக்கான அறிகுறி தான். அதுக்கப்புறம் நம்ம நெத்தியில் விழுந்தாலும் நல்ல சகுனம் தான். இடதாக இருக்கட்டும் வலதாக இருக்கட்டும் நெத்தியில் விழுந்தாலே அது ஒரு நல்ல சகுனத்துக்கான அறிகுறி தான். அடுத்து நம்ம ஃபேஸில் வந்து பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா நம்மளோட ரிலேஷன் யாரும் நம்ம வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். நெக்ஸ்ட்டு புருவம் இருக்கு இல்லையா, so right side or left side எதில் வந்து பல்லி விழுந்தாலும் ஹை போஸ்ட்டில் இருக்கவங்ககிட்ட இருந்து நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்க போகுது அப்படின்ட்டு அர்த்தம்.
அடுத்தது நம்ம கண்ணில் வந்து பல்லி விழுந்துச்சு அப்படின்னா, அதாவது லெஃப்ட் சைடில் விழுந்தான்னா ஏதோ ஒரு பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அதே வந்து ரைட் சைடில் அந்த பல்லி வந்து விழுந்துச்சு அப்படின்னா ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது மூக்கில் தான். ஸோ மூக்கில் வந்து நார்மலாக வந்து விழுந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அதே வந்து இடது பக்கம் அப்படின்னா ஒரு கவலை தர்ற மாதிரி ஒரு விஷயம். ஸோ அதே ஒரு வலது சைடில் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு நோய்க்கான அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம முதுகு சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அதே வந்து வலது சைடில் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு நஷ்டம், நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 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 விஷயத்தில் நஷ்டம் வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது நம்ம தோல் தான். அதாவது நம்ம தோள்பட்டை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதுகும் தோளும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, முதுகு வேறு தோல் வேறு. ஸோ தோலில் இடது பக்கம் விழுந்துச்சு அப்படின்னா யோகம், அதே தான் அதே வலது பக்கம் விழுந்தால் வெற்றி. ஸோ ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஸோ தோலில் எந்த இடத்துல விழுந்தாலும் நமக்கு வெற்றி நிச்சயம். அடுத்தது மார்பில். ஸோ மார்பில் லெஃப்ட்டோ ரைட்டோ எதில் விழுந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்லது தான். ஸோ மகிழ்ச்சி, லாபம், இது மாதிரி நல்ல விஷயங்கள் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது கை. கையில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ எழுது விழ எதில் விழுந்தாலும் நமக்கு வந்து ஒரு துன்பமான ஒரு நிலை வர்றதுக்கான ஒரு அறிகுறி தான்.
அடுத்தது கழுத்தில் லெஃப்ட் சைடில் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு வெற்றிக்கான அறிகுறி. அதே வந்து ரைட் சைடு விழுந்துச்சு அப்படின்னா ஒரு பகைக்கான அறிகுறி, அதாவது நமக்கு நம்மக்கிட்ட பகை வந்து தேடி வர்ற மாதிரி ஒரு அறிகுறி. நெக்ஸ்ட்டு வந்து தொடையில் தொடையில் விழுந்துச்சு அப்படின்னா ஒரு துக்கமான விஷயம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ லெஃப்ட்டோ ரைட்டோ ரெண்டுமே அதே தான் விஷயம். நெக்ஸ்ட்டு நம்மளோட லிப்ஸில் இடது பக்கம் விழுந்துச்சு அப்படின்னா கடன் தொல்லையால் ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அதே வந்து ரைட் சைடில் விழுந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம வீடு தேடி தொல்லையாக வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்தது நம்மளோட காலில் தான். ஸோ முழங்காலாக இருக்கட்டும் இல்லாட்டி கணுக்காலாக இருக்கட்டும், ஸோ இதில் வந்து எங்கே வந்து நம்ம பல்லி விழுந்தாலும் ரொம்பவே நல்ல விஷயம் வரப்போகுது அப்படின்ட்டு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்தெந்த இடத்துல வந்து விழுந்தால் என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு மேலே வந்து பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுங்க. ஸோ குளிச்சுட்டு வீட்டிலே ஒன்று விளக்கேற்றுங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு அதாவது பல்லி வந்து வீட்டில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எனக்கு வந்து மேலே விழுந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் வந்து இருக்குது. அந்த கோயிலில் தங்கம் வெள்ளி இதில் ரெண்டால் செஞ்ச பள்ளி சிலை வந்து இருக்குது. ஸோ அதை போய் நீங்கள் தொட்டு கும்பிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பல்லி விழுந்து ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நமக்கு ஒரு அறிகுறி தெரியும் போது நீங்கள் அங்கே போய் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு வரப்போகிற பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து அதில் விடுபட வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக காஞ்சிபுரமில் இருக்க வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.